வணக்கம், Ammachi vaithiyam. இன்று நம்ம பார்க்க போகிறது வீட்டுக்கு நம்ம லட்சுமியை எப்படி அழைப்போம். செல்வங்கள் நம்ம வந்து குழந்தை செல்வம், நம்ம வந்து பொருட்செல்வம், அருட்செல்வம், இந்த மூணு செல்வமுமே நம்ம வீட்டுக்கு வரணும்னு நம்ம நினைக்கணுமா? நினச்சா என்ன பண்ணணும்? நீங்கள் வேறு ஒன்றுமே வேணாம். விளக்கு வந்து நம்ம வந்து நீங்கள் காலையிலையும் சாயந்தரமாக பொருத்தி வச்சுருங்க. பிறகு அந்த விளக்கில் விளக்கு பொருத்தி வைக்கிறீங்க இல்லையா, கீழே வந்து பச்சரிசி வச்சுக்கோங்க. பச்சரிசி வச்சு கீழே ஒரு தாம்பாளத்தில் பச்சரிசி நிரப்பி அது மேலே விளக்கு வச்சு எண்ணெய் ஊற்றி அஞ்சு பக்கம் பொட்டு வச்சு பொருத்தி வைங்க. பொருத்தி அதில் என்ன பண்ணணும்னா, ஒத்த திரியாக போடக்கூடாது, ரெண்டு திரியை போட்டு தான் அப்படியே முறுக்கிவிட்டு வைக்கணும். அது ஒரு. ரெண்டாவது, நம்ம வந்து இந்த விளக்கில் எண்ணெய் ஊற்றி திரி போடணும். முதல்ல வந்து விளக்கில் எண்ணெய் ஊற்றி தான் திரி போடணும். திரி போட்டு விளக்கு போடக்கூடாது. இது முக்கியமானது. ரெண்டாவது, இந்த பாருங்க, இதில் வந்து பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரம், இந்த பச்சை கற்பூரம் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து இதுதான் பச்சை கற்பூரம். நீங்கள் வந்து பூஜா ஜாமான் கடையில் போய் கேட்டிங்கனாவே அவங்க இது பச்சை கற்பூரம் வச்சுருப்பாங்க. இது நல்லா காஸ்ட்லி பச்சை கற்பூரம், சும்மா டூப்ளிகேட் இருக்கும். ஒரிஜினலாக ஒரு 40 ரூபா 50 ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும். இதை வாங்கி இதை அப்படியே வந்து விளக்கில் இது கிள்ளி போட்டலாம். சும்மா அந்த இந்த ஒரு இதை வந்து கிள்ளி இப்படி கிள்ளி போட்டிங்கனாவே அது வந்து விளக்கில் ஒழுகும். அதை போட்டு எரிஞ்சிச்சுனாவே அந்த வீட்டில் வந்து லட்சுமி வந்து உடனே அங்கேருந்து வந்துடும். வெளியே வந்து நீங்கள் இதை நீங்கள் பண்ணி இது வெளியே தீபத்தில் வந்து இதை காட்டினாலும் நல்லது. நல்லா ஊதுபத்தி காட்டி நிலப்படி எல்லா பக்கமும் காட்டி வெளியே வாசலை கிழக்கு பக்கம் பார்த்து காட்டிட்டு சூரியனை பார்த்து காட்டிட்டு நீங்கள் வரலாம். இது வரும். அதோட முக்கியமாக பெண்கள் செய்கிற தப்பு என்ன தெரியுங்களா? லட்சுமி வராமையே வீடு சூனியம் பிடிச்ச மாதிரி இருக்கும். அதுக்கு மொதல் காரணம் என்ன தெரியுங்களா? விளக்கமாறை வந்து கூட்டுறவங்க கூட்டி வந்து பொழுது நேரம் கூட்டக்கூடாது. ரெண்டாவது, விளக்கமாறை வைக்கிறது ஒன்றும் படுக்கையில் வச்சிடலாம், இல்லையோ நட்டமாக வச்சோம்னா நம்ம கூட்டுற பகுதி வந்து கீழே தான் இருக்கணும், கைப்பிடி தான் மேலே இருக்கணும். தரையை எப்படி கூட்டுறோமோ அப்படியே தான் இருக்கணும். ஆனால் நம்ம கீழே வந்து கைப்பிடியும் மேலே வந்து கூட்டுற பக்கமும் இருக்கக்கூடாது. அது வந்து லட்சுமி அங்கே வராது.
இது ஒன்று. பிறகு என்னென்னா, நம்ம வந்து வெள்ளிக்கிழமை வந்து யாரும் வந்தாங்கன்னா, வெள்ளி செவ்வாய் வந்தாங்கன்னா, இல்லை ஒரு நல்ல நாள் பெரிய நாள் வந்தால் மஞ்சள் குங்குமம், சுமங்கலி வந்தால் மஞ்சள் குங்குமம் கண்டிப்பாக கொடுக்கணும். ஒரு சின்ன பிள்ளைங்க குழந்தைங்க வந்துச்சுங்கன்னா விளையாடுறதுக்கு வரேன்னு சொல்லி வந்துருங்க. அதை விரட்டி அடிக்கக்கூடாது. அதுங்களுக்கு ஏதோ ஒரு திங்க தின்பண்டம் ஏதோ ஒன்று கொடுத்து அதுங்களுக்கு மனசு குளிர வச்சு அனுப்பணும். இப்படி செஞ்சிங்கனாவே உங்கள் வீடு வந்து எவ்வளோ சூனியம் பிடிச்ச வீடாக இருந்தாலுமே மங்களகரமாக மாறும். இது செஞ்சிங்கனாவே போதும், செம்ம சூப்பராக வீடு வந்து நல்லா செல்வம் பெருக ஆரம்பிச்சிடும். செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.